யோ, இந்த மனுஷன் இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம தான் யாருமே இவரை கண்டுக்காம இருக்கோம். வாங்க, அது என்ன மேட்ரு, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வழக்கு எண் பதினெட்டு கீழ் ஒன்பது படம் மூலமா tamil சினிமாவுக்கு அறிமுகமாகி tamil ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பரிச்சயமான நடிகரா தடம் பதிச்சாரு நடிகர் shri அவர்கள். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளிவந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படத்துல நடிச்சிருந்தாலுமே கூட அதன் பிறகு அவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வில்லம்பு படம் வெளியாகி இருந்தாலுமே கூட ரெண்டாயிரத்தி பதினேழு வெளிவந்த மாநகரம் படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சிச்சு. மாநகரம் திரைப்படம் ஸ்ரீயோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்து அவருடைய கெரியரை பயங்கரமா லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அன்பார்ச்சுனேட்லி அந்த திரைப்படம் எந்த ஒரு இம்பாக்டுமே அவருடைய லைஃப்ல ஏற்படுத்தல. அதன் பிறகு ஒரு மிக நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் கழித்து இறுகப்பற்று அப்படின்ற படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியாச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் தான் இவருடைய லைஃப்ல ரொம்பவே மோசமான கட்டத்தை இவர் நெருங்குறாரு. Because இறுகப்பற்று படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமாகட்டும், வில்லம்பு படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமாகட்டும் தனக்கு சம்பளம் தராம தன்னை முட்டாளாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே இவர் போஸ்டா போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல நடிகர் shri அவர்கள் இதே மாதிரியான உடல் வாகையோட தான் கஷ்டப்பட்டுட்டு வராரு. இவரோட ஒரே ஒரு போட்டோ இப்போ திடீர்னு viral ஆனதுனால இவரை பத்தி எல்லா மீடியாவுமே இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கோம். அதுலயும் ஒரு சில வீடியோக்கள்ல இவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பாரா அது இதுன்னு இஷ்டத்துக்கு கதை கட்டுறோம்.
Hello people, it's been exactly one year, four months and sixteen days since I have quit uh, my habit of smoking tobacco cigarettes.
இந்த மனுஷன் புகையில புகைக்கிறத விட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதான். இவரை போய் போதை கடுமை ஆயிட்டாரு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்களே,
என்ன குமார், அவசரப்பட்டியே?
அதெல்லாம் சரிப்பா, இந்த மேட்ரு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீயே இதை பத்தி மனம் திறந்திருக்காரு. தன்னை பத்தி மீடியாக்கள்ல எழுப்பப்படக்கூடிய வதந்திகளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இவர் எதையுமே ஹைலைட் பண்ணாம ஜஸ்ட் நான் புகையில விட்டு ஒரு வருஷம் நாலு மாசம் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது போன்ற புகைப்பழக்கத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி வெளில வரணும் அப்படின்ற டிப்ஸையும் அடிஷ்னலா ஆட் பண்ணி கொடுத்துருக்காரு.
I have not smoked any other cigarette other than a tobacco cigarette all my life. So I'm just uh, making this video to uh, share this fact and uh, to say that I'm really, really happy. Just keep smiling and uh, be happy as always. Take care.
ஸ்ரீயோட கெரியர்ல ஸ்டார்டிங்ல பெரிய அடி வாங்குறதுக்கு இவர் சம்பளம் இல்லாம இருந்ததுதான் காரணம் அப்படின்றத பேசுறதை விட்டுட்டு வேற என்னென்னமோ ரூமர்ஸை கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இந்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன காரணமா இருந்தாலுமே சரி, shri மறுபடியும் மீண்டும் tamil சினிமாக்குள்ள வருவாரு அப்படின்னு எல்லாருமே நம்பலாம். இது சம்பந்தமா தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபு ஒரு ட்வீட் ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் ஸ்ரீயை அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள், நாங்கள்னு ரொம்ப காலமாக தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதற்கிடையே நிறைய யூகங்கள் உருவாகி வர்றது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் ஸ்ரீயை தொடர்பு கொண்டு அவரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் நடிகர் ஸ்ரீயை நினைச்சு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவாகட்டும் tamil சினிமாவாகட்டும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் இருந்தாலுமே கூட மறுபக்கம் shri தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தினமும் ஒரு பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காரு.
என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம், ஆல்ரெடி நேரமாச்சு பப்பும் தானே.
ஸ்ரீயோட இந்த அதிர்ச்சிகரமான இந்த நிலைமையை tamil சினிமாவோட மறுபக்கம்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஸ்ரீயோட இந்த நிலைமைக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Where is the party? அட நம்ம வீட்ல party. Where is the party? அட தமிழ்நாட்டுல பார்ட்டி.